கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. எனக்கன்பான தேவனுடைய பிள்ளைகளை, உங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன், சமாதானத்தை கூறுகிறேன். இந்த நாளிலும் நாம் தியானத்துக்காக எடுத்துக்கொண்ட வேத வசனம் எபிரேயரின் புஸ்தகம் 13வது அதிகாரம் 9வது வசனம். பலவிதமான அந்நிய போதனைகளால் அலைப்புண்டு திரியாதிருங்கள், போஜன பதார்த்தங்களினால் அல்ல, கிருபையினாலே இருதயம் ஸ்திரப்படுகிறது நல்லது. போஜன பதார்த்தங்களில் முயற்சி செய்கிறவர்கள் பலனடையவில்லையே. எனக்கன்பான தேவனுடைய பிள்ளைகளை, வேதம் சொல்கிறது, கிருபையினாலே இருதயம் ஸ்திரப்படுகிறது நல்லது. அல்லேலூயா. ஒரு கர்த்தருடைய பிள்ளையுடைய இருதயம் அவருடைய கிருபையினால ஸ்திரப்படணுமா? தேவனுடைய கிருபையினால் நம்முடைய இருதயம் ஸ்திரப்பட வேண்டும். அநேக கர்த்தருடைய பிள்ளையுடைய இருதயம் தேவனுடைய கிருபையில ஸ்திரப்படவில்லை, தேவனுடைய வார்த்தையில ஸ்திரமாய் நிற்பதில்லை, தேவனுடைய காரியங்களில் ஸ்திரமாய் அவர்கள் இருப்பதில்லை. வேதம் சொல்லுகிறது, போஜன பதார்த்தங்களினால் அல்ல, கிருபையினாலே இருதயம் ஸ்திரப்படுகிறது நல்லது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய இருதயம் தேவனுடைய கிருபையினால் ஸ்திரப்படுகிறது நல்லதான். இன்னைக்கு நம்மை கொஞ்சம் சிந்தித்து பார்ப்போம். நம்முடைய இருதயம் தேவனுடைய கிருபையினால ஸ்திரப்பட்டிருக்கிறதா? வேதம் சொல்லுகிறது, உங்களுடைய இருதயம் தேவனுடைய கிருபையினால ஸ்திரப்படுகிறது நல்லது என்று சொல்லி. அல்லேலூயா. நாம் இந்த பூமியில் எதை எதையோ நல்லது என்று நினைத்து கொண்டிருக்கிறோம், எதையேதோ நல்லது என்று யோசிக்கிறோம். வேதம் சொல்லுகிறது, ஒரு விசுவாசியினுடைய இருதயம், ஒரு ஊழியக்காரனுடைய இருதயம், ஒரு கர்த்தருடைய பிள்ளையுடைய இருதயம் தேவ கிருபையினால் ஸ்திரப்பட்டிருக்க வேண்டும். அது அவர்களுக்கு நல்லது, அவரை சார்ந்திருக்கிறவர்களுக்கு நல்லது, அவருடைய குடும்பத்துக்கு நல்லது, அவருடைய சபைக்கு நல்லது, ஊழியத்துக்கு நல்லது. ஆகவே எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த நாள் தேவனுடைய கிருபையினால் நம்முடைய இருதயம் ஸ்திரப்பட நம்மை ஒப்பு கொடுப்போம். தேவனுடைய கிருபையினால் நம்முடைய இருதயம் ஸ்திரப்பட நம்மை அர்ப்பணிப்போம். தேவ கிருபையை முக்கியப்படுத்துவோம். தேவனுடைய கிருபையினால் நம்முடைய இருதயம் ஸ்திரப்படும் போது நம்முடைய வாழ்க்கையில் அநேக காரியங்கள் நல்ல காரியங்களாக நடக்கும். எல்லா காரியத்தையும் கர்த்தர் நன்மையாய் மாற்றி தருவார். ஆகவே எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, தேவனுடைய கிருபையினால் நம்முடைய இருதயம் ஸ்திரப்படட்டும். தேவனுடைய கிருபையினால் நம்முடைய இருதயம் ஸ்திரப்படுகிற அளவுக்கு நாம் வாழுவோம். தேவனுடைய கிருபையை சார்ந்து கொள்ளுவோம். அந்த கிருபை நம்முடைய இருதயத்தை ஸ்திரப்படுத்தட்டும். அந்த கிருபை நம்முடைய இருதயத்தில் காணப்படுகிற எல்லா அலைபாய்கிற அலைந்து திரிகிற காரியங்களெல்லாம் விட்டு விட்டு வசனத்துல நம்முடைய இருதயம் ஸ்திரப்படணும். தேவ கிருபையில நம்முடைய இருதயம் ஸ்திரப்படணும். தேவ சமூகத்துல நாம ஸ்திரமா இருக்கணும். தேவனுக்காக நாம ஸ்திரமா செயல்படணும். அதற்குரிய கிருபைகளை கர்த்தர் நமக்கு தந்து நடத்தும்படி நாம் கேட்போம், விரும்புவோம், ஜெபிப்போம். கர்த்தர் பெரிய காரியங்களை நமக்கு செய்கிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. எபிரேயரின் புஸ்தகம் 12வது அதிகாரம் 28வது வசனம் இவ்வாறு சொல்லப்பட்டிருக்கிறது. ஆதலால் அசைவில்லாத ராஜ்யத்தை பெறுகிறவர்களாகிய நாம் பயத்தோடும் பக்தியோடும் தேவனுக்கு பிரியமாய் ஆராதனை செய்யும்படி கிருபையை பற்றி கொள்ள கடவோம். கிருபையினால நம்முடைய இருதயம் ஸ்திரப்படணும். நாம் கிருபையை பற்றி கொள்ள வேண்டும். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கிருபையினால நம்முடைய இருதயமும் ஸ்திரப்படணும். நாமும் கிருபையை பற்றி கொள்ளணும். நம்முடைய தேவன் பட்சிக்கிற அக்னியா இருக்கிறார். அசைவில்லாத ராஜ்யத்தை பெறுகிறவர்கள் நாம். பயத்தோடும் பக்தியோடும் தேவனுக்கு பிரியமான ஆராதனை செய்கிற பிள்ளைகள் நாம். ஆகவே நம்முடைய இருதயமும் கிருபையில ஸ்திரப்படணும். நாமும் கிருபையை பற்றி கொள்ளணும். கர்த்தர் அதை விரும்புகிறார். அது நமக்கு நல்லதை செய்யும். அது நமக்கு நன்மையை கொடுக்கும். அநேக கர்த்தருடைய பிள்ளையுடைய வாழ்க்கையில் நன்மையே இல்லை என்று புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் உங்கள் இருதயத்தை கிருபையில் ஸ்திரப்பட உங்களை ஒப்பு கொடுங்க. நீங்க கிருபையை பற்றி கொள்ளுங்க. உங்க வாழ்க்கையில் உள்ள எல்லா தீமைகளும் உங்களை விட்டு மாறி நன்மையினால் உங்களை நிரப்பி உங்களை ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. ஆகவே எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்க அதே எபிரேயர் 13:6 வாசித்தீங்கன்னா அங்க சொல்லப்பட்டிருக்கு, அதனாலே நாம் தைரியம் கொண்டு கர்த்தர் எனக்கு சகாயர், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான் என்று சொல்லலாமே. கர்த்தர் நமக்கு சகாயராய் இருக்கிறார். நாம் கிருபையினால நம்முடைய இருதயத்தை ஸ்திரப்படுத்துமோ, நாம் நம்முடைய வாழ்க்கையில் தேவனுடைய கிருபையை பற்றி கொள்ளுமோ, கர்த்தர் நமக்கு சகாயராய் இருக்கிறார். மனிதன் நமக்கு என்ன செய்ய முடியும்? வேதம் சொல்லுகிறது, மனுஷன் உங்களுக்கு எதிராக ஒண்ணும் பண்ண முடியாது. ஆகவே நீங்கள் எதை குறித்தும் கலங்காதபடி, கவலைப்படாதபடி கர்த்தருடைய கிருபையினால் உங்கள் இருதயம் ஸ்திரப்பட உங்களை ஒப்பு கொடுங்க. கர்த்தருடைய கிருபை உங்கள் வாழ்க்கையில பற்றி கொள்ள உங்களை ஒப்பு கொடுங்க. கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் பெரிய காரியங்களை செய்து உங்களை ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். அது உங்களுக்கு நல்லதாகவும் காணப்படுகிறது. அது உங்கள் வாழ்க்கையில் நன்மையை கொடுக்கிறதாக காணப்படுகிறது. ஆகவே நாம் ஜெபிப்போமா? எங்கள் தகப்பனே, இந்த நல்ல வேலைக்காக, நல்ல நேரத்திற்காக உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். அப்பா, நாங்கள் வேதத்தில் வாசித்தோம், உம்முடைய கிருபையினால் எங்கள் இருதயம் ஸ்திரப்பட வேண்டும் என்று, உம்முடைய கிருபை நாங்கள் பற்றி கொள்ள வேண்டும் என்று, அப்பொழுது நீர் எங்களுக்கு சகாயராய் இருக்கிறீர் என்று நாங்கள் கர்த்தாவே எங்கள் இருதயம் உம்முடைய கிருபையில் ஸ்திரப்பட எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தாவே நாங்கள் உம்முடைய கிருபையை பற்றி கொண்டு நடக்க எங்களை அர்ப்பணிக்கிறோம். நீர் எங்களுக்கு சகாயம் பண்ணி எங்களை ஆசீர்வதியும், பெரிய காரியங்களை செய்யும். இந்த வார்த்தையை கேட்கிற எல்லாருக்கும் இந்த அனுபவங்களை தந்து நடத்தும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். Praise the Lord, praise the Lord, praise the Lord.